சம்பாதிக்கிறவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறாங்க, யாருமே திருடிலாம் எடுத்துட்டு வரல. அதுக்கு மேலே அவங்க அப்பா ஒருத்தன் உட்காந்துருக்கான், அந்த ஃப்ளிப்கார்ட்காரன். அவன் அடையாறில் அவங்க காசு கேட்க போய் தான் அவங்க வந்து வண்டி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இதே நான் அந்த 1500 ரூபா இல்லை அவங்க கிட்ட 1000 ரூபா பே பண்ணியிருந்தா மேபி வண்டி வந்திருக்குமா இருக்கும். Hi friends, welcome back to Zameer bytes. இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க, ஒரு சின்ன பஞ்சாயத்து நமக்கும் ஃப்ளிப்கார்ட்டு அண்ட் வந்து இந்த ஹீரோ மோட்டர்ஸ் இருக்காங்களா அவங்களுக்கும். அது என்ன பஞ்சாயத்துனா இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸோ ரொம்ப நாளாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெஹிக்கிள் வாங்கலாம், ஒரு டூ வீலர் வாங்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணி தேடிட்டு இருந்தோம். அதில் அக்சஸ், ஹீரோ, அந்த இவி பைக்லாம் பார்த்தோம். ஸோ ஷோரூம்லாம் போய் விசாரித்தோம். அவங்க கொஞ்சம் உண்மையாக சொல்லணும்னா கொஞ்சம் ஒழுங்காக ரெஸ்பான்ஸ் கொடுக்கல நியர்பை ஷோரூம்லாம். இந்த ஃப்ளிப்கார்ட்டில் வந்து பிக் பில்லியன் டே அப்படின்னு ஒன்று வருது. ஸோ அந்த பிக் பில்லியன் டேல நம்ம வாங்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணி ஒரு 2 நாள் முன்னாடி 23ஆம் தேதி செப்டம்பர் 2025 அன்றைக்கி நைட்டு ஒரு 10 மணி இருக்கும் நான் ஆர்டர் போட்டேன். அதில் எப்படி வந்ததுன்னா வெஹிக்கிள் ப்ரைஸ் வந்து 1,04,091 ரூபா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7,500 ரூபா வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்தாங்க. 6,000 ரூபாய் கார்டுக்கு டிஸ்கவுண்ட் அப்படிலாம் போயிட்டு ஒரு அமௌண்ட் வந்தது. அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்சூரன்ஸும் இவங்ககிட்டே போட்டலாம்னு சொல்லி அந்த ஆக்கோ இன்சூரன்ஸில் இன்சூரன்ஸ் போட்டோம். அப்புறம் ஜீரோ டிப்ரிசியேஷன் போட்டோம். அது போக வந்து ஆர்டிஓ சார்ஜஸும் பே பண்ணிட்டோம் ஒரு 350 ரூபா. ப்ளஸ் ஹேண்ட்லிங் சார்ஜஸ்னு ஒரு 1900 சில்லறை அது ஒன்று போட்டு மொத்தமாக எனக்கு எவ்வளோ வந்துன்னா 99,395 ரூபா. ஸோ கார்டில் வந்து பே பண்ணி முடிஞ்சு போச்சுங்க. சரி, அடுத்த நாள் வந்து வீட்டில் வந்தோம். வீட்டில் வந்து உட்காந்துட்டு இந்த காலையில் ஒரு 11:30 மணிக்கு வந்து அடையார் ஹீரோ மோட்டர்ஸ்லேருந்து வந்து எனக்கு கால் வந்தது. கால் வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து ஃப்ளிப்கார்ட்லேருந்து வண்டி புக் பண்ணியிருக்கீங்க, ஸோ உங்களை டாக்குமெண்ட்லாம் அனுப்புங்க. நானும் டாக்குமெண்ட் அனுப்பிச்சேன். அகைன் கால் பண்ணிவிட்டு, சார் நீங்கள் வந்து புக் பண்ணியிருக்கீங்க, ஒரு 1500 ருபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. எதுக்குன்னு கேட்டதுக்கு இந்த மாதிரி வந்து அக்சசரிஸ்லாம் நீங்கள் வாங்கணும், மேண்டேட்ரி அக்சசரினாங்க. இல்லை மேடம் நான் எல்லாத்துக்கும் பே பண்ணுறேன்னா ஸ்க்ரீன்ஷாட்லாம் அனுப்புங்கன்னாங்க. இப்போ நீங்கள் வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா ஸ்க்ரீன்ஷாட்டும் நான் அனுப்பியிருக்கேன். அனுப்புனதுக்கப்புறம் திரும்பியும் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் பண்ணி வாய்ஸ் மெசேஜ் போடுறாங்க. அதை நீங்களே கேளுங்க.
சார், 1000 ருபீஸ் மட்டும் ப்ரீ புக் பண்ணிடுறீங்களா? நான் இது வந்து புக்கிங்கில் பண்ணிவிடுவேன். ஏன்னா ஃப்ளிப்கார்ட் புக்கிங் மட்டும் நம்ம இது பண்ண முடியாது இல்லையா? அதனால தான். நான் QR கோடு அனுப்பிச்சி விடுவோம். கம்பெனி QR கோடு பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் உடனே ரெசிப்ட் அனுப்பிச்சி விட்ருவேன்.
ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரு 1000 ருபீஸ் பே பண்ணணும் அக்சசரிஸ்க்குலாம் கொடுக்கறதுக்காக அப்படி சொன்னாங்க. சரின்ட்டு நான் என்ன பண்ணேன், அப்போல்லாம் ஒன்றும் இல்லைங்களே, நீங்கள் வந்து திரும்ப செக் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னேன். அவங்க லஞ்சுக்கு அப்புறம் கூப்பிட்றேன்னு போயிட்டாங்க. உடனே நான் ஃப்ளிப்கார்ட் கான்டாக்ட் பண்ணேன். ஃப்ளிப்கார்ட் கான்டாக்ட் பண்ணி டெக்ஸ்ட்லாம் பண்ணேன். இவனுங்க தான் எப்படின்னா ஃப்ளிப்கார்ட்டு அதுக்கும் மேலே பயங்கரம், அவனுங்களை ரீச் பண்ணவே முடியாது உங்களால். எப்படியோ வந்து எங்கேயோ இருக்கானுங்க அவனுங்க, தொடவே முடியாதுங்க அவனுங்கள. எது இருந்தாலும் இந்த ஆட்டோமேட்டட் மெசேஜ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் வருது. அதுலேயும் நம்ம அப்படி இப்படி பிடிச்சி உள்ளே போயிட்டு நம்ம பேசுகிறோம். அவனுங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி 1500 ரூபா கேட்குறாங்கன்னு சொன்னால் நீங்கள் ஷோரூமே கான்டாக்ட் பண்ணுங்க. ஏண்டா நீ வா, நீ அதில் எதுவுமே மென்ஷன் பண்ணலன்னு தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி திரும்ப மெசேஜில் வரல. இனி வந்து ஷோரூமே கான்டாக்ட் பண்ணி சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக டிஸ்கனெக்ட் பண்ணிடுறாங்க. சரி ஓகே அது போட்டோம், அவங்களே ஷோரூம்லேருந்தே கூப்பிட்டு நான் அமைதியாக உட்காந்தேன். அப்புறம் கரெக்டாக ஈவினிங் ஒரு 8 மணி இருக்கும் ஃபோன் பண்ணிட்டு, அடுத்த நாள் நான் சொன்னேன் இல்லையா, ஸோ நேற்று ஆக்சுவலி ஃபோன் பண்ணிட்டு என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி ஈவினிங் ஒரு 7:30 மணிக்கு ஃபோன் பண்ணாங்க. சார் உங்கள் வண்டி வந்து கொடுக்கறதுக்கு ரொம்ப நாள் ஆகும், ஒரு 40+ டேஸ் ஆகும், நீங்கள் வேணால் கேன்சல் பண்ணிக்கங்க, எங்களால் கொடுக்க முடியாது ஹீரோ ஷோரூமில் சொல்லிட்டாங்க. அது எதுக்கு சொன்னாங்கன்னு தெரியல, இந்த 1500 ரூபாய் தராத ஒரு காரணத்துக்காக சொன்னாங்களா எனக்கு தெரியல. ஏன்னா இன்றைக்கும் நான் செக் பண்ண ஃப்ளிப்கார்ட்டில் அவங்களோட புக்கிங் வந்து ஓப்பனில் தான் இருக்குது. இப்போ கூட போய் செக் பண்ணால் புக்கிங் காமிக்குது அவங்க பேரில். அப்போ வண்டியே இல்லைன்னா எதுக்கு நீங்கள் புக்கிங் போடுறீங்க ஃபஸ்ட்டு என் கேள்வி.
சொல்லுங்க. அப்போ நான் 1500 ரூபா தரல, 1000 ரூபாய் தராத காரணத்தினால கஸ்டமர் இந்த மாதிரி அலக்கழிப்பீங்களா? அப்போ நீங்கள் அங்கே மேண்டேட்டரியாக போட்டுருணுங்க, 1500 ரூபா தரணும் எங்களுக்கு ஃப்ளிப்கார்ட்டில் புக் பண்ணீங்கன்னு போட்டிருக்கணும். ஏன்னா நான் ஹேண்ட்லிங் சார்ஜஸ்னு ஒரு 1900 சில்லறை வரை பே பண்ணியிருக்கீங்க, சரிங்களா? அதுக்கடுத்து நான் என்ன பண்ணேன், திரும்ப ஃப்ளிப்கார்ட்டை காண்டாக்ட் பண்ணேன். ஃப்ளிப்கார்ட்டை காண்டாக்ட் பண்ணி அவனுங்களும் அதே மாதிரி தான் சொல்கிறானுங்க. ஐயோ இந்த மாதிரி வந்து கேட்குறாங்க, கேன்சல் பண்ண சொல்கிறாங்க, என்ன பண்ணுறதுனா சரி நாங்கள் வேணால் உங்கள் ரெக்வஸ்ட், நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணுறதை நாங்கள் கேன்சல் பண்ணிக்கிறோன்றாங்க. நான் சொல்கிறேன், நான் ரெக்வஸ்ட் பண்ணவே இல்லை, அவங்க தான் என்னை வந்து கேன்சல் பண்ணி சொல்கிறாங்க. நான் அந்த டெக்ஸ்ட்ல இப்போ நீங்கள் சைடில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த மாதிரி நான் சொல்கிறேன். அப்பயும் அவங்க வந்து சரி ஓகே நாங்கள் வந்து கேன்சல் பண்ணி கொடுக்குறோம், ஸோ உங்கள் ரீஃபண்ட் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 91,872 ரூபா ரிட்டர்ன் வந்துரும்னு சொல்லிட்டான். நான் சொன்னேன், நான் பே பண்ணது 99,395 ரூபா பே பண்ணியிருக்கேன், அது எப்போ வரும்னு கேட்டால் திரும்ப திரும்ப அதே சொல்கிறேன். அப்புறம் நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட்லாம் அமிச்சேன், இந்த மாதிரி யோ இந்த மாதிரி இவ்வளோ பே பண்ணியிருக்கேன், அதை பாரியா, அதை பார்த்துட்டு அப்புறம் என்ன சொல்கிறேன், ஓகே உங்கள் ஃபுல் அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் வந்துரும்னு சொல்லி சொல்லிட்டான். முடிஞ்சுது. பேசிட்டே இருக்கும், ரீஃபண்ட் வரும், பேசிக்கும். உடனே அவனே கேன்சல் பண்ணிட்டான். நான் கேன்சல் பண்ணிடு அப்பெல்லாம் சொல்ல, என்னோட ரெக்வஸ்ட்க்கு ஏற்ற மாதிரி கேன்சல் பண்ணி முடிச்சிட்டாங்க கைஸ். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, சரி இதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணுமே, மொத்த அமௌண்ட் வருமோ வராதுன்னு தெரியாது. ஏன்னா இவன் வந்து 91,872 ரூபா தானே வரும்னு சொன்னான்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணலான்னு நம்ம இப்போ கஸ்டமர் கிட்ட பேசி ஆகணுமேன்னு சொல்லிட்டு திரும்ப சேட்டு அப்படி இப்படின்னு பிடிச்சி ஒரு தமிழ் லாங்குவேஜ்லாம் அந்த டெக்ஸ்ட்லாம் அனுப்புகிறேன், எனக்கு எக்ஸிக்யூட்டிவ்கிட்ட பேசணும்னு சொல்லி. ரொம்ப கஷ்டங்க அவனுங்களை ரீச் பண்ணுறதுக்கு. அப்படியே ரீச் பண்ணி தமிழ் லாங்குவேஜில் ஒரு பையனை பிடிச்சிட்டேன். அவன் என்ன சொல்கிறான்னு நீங்கள் இதை கேளுங்க.
சார் என் பேர் வந்து ஜமீர், வந்து கொளத்தூர்லேருந்து கால் பண்ணுறேன்.
நேம் கன்ஃபார்ம் பண்ணதுக்கு நன்றிங்க சார். நீங்கள் ஃப்ளிப்கார்ட்லேருந்து இல்லை சொல்லுங்கள் சார்.
ஆமாம், இப்போ விஷயம் என்னன்னு ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஒரு வீடா VX2 Plus அப்படின்னு ஒரு எலக்ட்ரிக் வண்டி நேற்று நைட் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன் சார்.
ஆமாங்க.
ஆர்டர் பண்ணி மத்தியானம் டீலர்கிட்டருந்து கால் பண்ணி எல்லாமே டாக்குமெண்ட்லாம் வாங்கினாங்க.
ஓகேங்க சார்.
வாங்கிட்டு இப்போ ஃபோன் பண்ணிட்டு சொன்னால் ஆர்டர் கேன்சல் பண்ணிக்கங்க, எங்களால் டெலிவரி கொடுக்க முடியாது உங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே.
ஏன்னா மத்தியானமே அவங்க ஃபோன் பண்ணி என்ன சொன்னாங்கன்னா என்கிட்ட, நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருக்கீங்க, எங்களுக்கு 1500 ருபீஸ் அடிஷ்னலாக வேணும் நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃபோனில்.
ஓகே
அதுக்கப்புறம் டெக்ஸ்ட்டில் வந்து எனக்கு என்ன பண்ணாங்க, வாய்ஸ் மெசேஜில் 1000 ரூபாய் Extra கொடுக்கணும், ஏன்னா நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் புக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாங்க.
ஓகேங்க சார்.
நான் திரும்ப ஃபோன் பண்ணி எதுக்குன்னு கேட்டால் மேண்டேட்டரி அக்சசரிஸ்க்கு அப்படின்னாங்க. மேண்டேட்டரி அக்சசரி ஹெல்மெட்டு கண்ணாடிக்கெலாம் 1000 ரூபாய் தரணுமா? நான் சொன்னேன் அதெல்லாம் இன்க்ளூடடாக தானே மேடம் சொன்னாங்க என்கிட்ட, நீங்கள் டக்குன்னு இப்படி கேட்டீங்கன்னா எப்படி ஃப்ளிப்கார்ட்டில் அதெல்லாம் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொன்னேன். சரி சார் நாங்கள் கூப்பிட்றோன்னு சொல்லி வச்சுட்டு இப்போ எனக்கு கால் பண்ணிவிட்டு ஆர்டர் நீங்கள் கேன்சல் பண்ணிவிடுங்க, எங்களால் பைக் உங்களுக்கு delivery கொடுக்க முடியாது, நீங்கள் வேணால் வேறு டீலர்கிட்ட திரும்ப அகைன் ஆர்டர் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
Okay
இப்போ நான் அதுக்கு பேசிட்டு டெக்ஸ்ட் பண்ணியிருந்தேன், அந்த உங்களோட எக்ஸிக்யூட்டிவ் கூட பேசினேன்.
okay
பேசினதுக்கு cancel பண்ணுங்கன்னு சொன்ன கேன்சல் அவங்களும் பண்ணிட்டாங்க.
okay
எனக்கு என்னன்னா நான் பே பண்ணது 99,395 ரூபா அதை பே பண்ணியிருக்கேன் சார்.
okay
எனக்கு அந்த total அமௌண்ட்டும் எப்படி ரீஃபண்ட் ஆகும்?
okay
ஏன்னா வந்து அதில் இன்சூரன்ஸு, RTO எல்லாமே சேர்த்து போட்டிருக்கேன், ஹேண்ட்லிங் சார்ஜஸ்லாம் அதெல்லாம் சேர்த்து தானே ஒரு எனக்கு ரீஃபண்ட் வரும்னு சொல்லி கேட்குறது எனக்கு டவுட்டு சார்.
ஓகேங்க சார். உங்களுக்கு வந்து டோட்டலாக நீங்கள் வந்து 91872 அப்படிங்கிற அமௌண்ட் வந்து பே பண்ணியிருக்கீங்க. எவ்வளோ அமௌண்ட் வந்து ரீஃபண்டாக வரும்னு கேட்குறீங்களா?
இல்லை சார், நான் டோட்டலாக பே பண்ண 91 பே பண்ணல, 99,000 ரூபா பே பண்ணியிருக்கேன். 99,395 ரூபா பே பண்ணியிருக்கேன். அந்த அமௌண்ட்டு இன்சூரன்ஸ்க்கும் சேர்த்து பே பண்ணியிருக்கேன் ஒரே டைமில். RTO insurance எல்லாமே ஃப்ளிப்கார்ட்டில் தான் பே பண்ணேன் சார் நேற்று நைட்டு.
ஓகேங்க சார். அக்வா அக்வா காம்ப்ரஹென்சிவ் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள்.
ஆமாம், ஆமாங்க சார்.
ஓகேங்க சார். இது எல்லாம் சேர்த்து உங்களுக்கு வந்து டோட்டல் அமௌண்ட்டு உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் ஆகுமான்ட்டு கேட்குறீங்களா?
ஆமாங்க சார்.
சரி, ஓகேங்க சார். ஏற்பட்ட சிரமத்துக்காக மன்னிக்கணும் சார். உங்கள்கிட்ட இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறதா நீங்களுமே சொல்கிறீங்க. நானுமே இதுக்கான டீட்டெயில் வந்து செக் பண்ணிட்டு உங்களுக்கு ஃபர்தராக நான் அப்டேட் பண்ணுறேன் சார். லைனில் வெயிட் பண்ணுறீங்களா?
ஓகேங்க சார், ஓகேங்க சார்.
லைனில் வெயிட் பண்ணதுக்கு நன்றிங்க சார்.
ஆ சொல்லுங்கள் சார்.
சார், செக் பண்ணி பார்த்ததுல உங்கள் ப்ராடக்ட் வந்து கேன்சல்னு அப்டேட் ஆகிருக்கு.
Okay sir.
உங்களுக்கு இதுக்கான ரீஃபண்ட் வந்து எப்போ உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகும்னா, ஒன்ஸ் வந்து ப்ராடக்ட் வந்து செல்லருக்கு ரீச் ஆனதுக்கப்புறமா டேட் வந்து அக்டோபர் 2ங்கிற டேட் கொடுத்துருக்காங்க.
ம்
அந்த டேட் வரை செல்லருக்குமே இதை ஹேண்ட் ஓவர் ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு வித்தின் 4 பிஸ்னஸ் டேயில் இதுக்கான ரீஃபண்டுமே உங்களுக்கு வந்து ப்ராசஸ் ஆகி கம்ப்ளீட் ஆகும்னு எதிர்பார்க்குறோம் சார்.
ம்.
ஓகேங்களா?
Okay okay.
எங்கேயும் வெயிட் பண்ணுங்க சார். ஓகேங்களா?
இல்லை சார், இப்போ எனக்கு என்னென்னா இப்போ கேன்சல் ஆகிடுச்சு. எந்த அமௌண்ட் எனக்கு ரீஃபண்ட் ஆகும்? ஃபுல் அமௌண்ட்டும் ரீஃபண்ட் ஆகிடுமா? 99,395 pay பண்ணியிருக்கேன் நான்.
சார், இப்போ அந்த ஸ்கூட்டி வந்து கேன்சல் ஆகிருக்குங்களா சார்?
Okay sir.
இந்த ஸ்கூட்டி வந்து கேன்சல் ஆனதுக்கான அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து ரீஃபண்டாக உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகும் சார்.
சரி.
மித்த இதில் நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்கீங்களே இந்த அக்வா ஜீரோ, இது வந்து இன்னும் ஸ்டேட்டஸ் வந்து அப்ரூவ்ங்கிற ஸ்டேட்டஸில் இருக்குங்க சார்.
ஆமாம் ஆமாம்.
ஓகேங்களா?
நீங்கள் தான் அதை கேன்சல் பண்ணி கொடுக்கணும் சார்.
நானுமே உங்களுக்கு ஹெல்ப் இல்லைங்க சார், நானுமே அதுக்காக தான் நானுமே செக் பண்ணேன். செக் பண்ணி பார்க்கும்போது ஐட்டம் வந்து இப்போ வந்து கேன்சல் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கிடையாதுங்க சார்.
சரி, ஓகே சார்.
நானுமே அந்த இது செக் பண்ணி பார்த்தேன். ஐட்டம் வந்து இப்போ டிஜிட்டல், இது எல்லாமே டிஜிட்டல் யூனிட்னால உங்களுக்கு வந்து இது கேன்சல் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கிடையாதுங்க சார் தற்சமயத்துக்கு.
ஆக்சுவலி இவங்க ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா பைக் வேணால் கேன்சல் பண்ணுவாங்க. ஆனால் அது கீழே ஒரு 8,000 ரூபாய் கிட்ட பே பண்ணியிருக்க ஆர்டிஓ சார்ஜஸ் அதெல்லாம் வந்து கேன்சல் பண்ண முடியாது. நான் ஒரு டீட்டெயிலாக சொல்கிறாரு. அதான் எனக்கு என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. பைக் மட்டும் கேன்சல் பண்ண முடியும், இது கேன்சல் பண்ண முடியாதான்.
இப்போ நான் வண்டியே இல்லை, இன்சூரன்ஸ் வச்சு நான் என்ன சார் பண்ணுறது? எனக்கு புரியல சார்.
சரிங்க சார். எனக்குமே உங்களோட கன்சர்ன் வந்து புரியுது. நீங்களுமே கைண்ட்லி அந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வந்து கேன்சல் ஆகிருக்குங்க சார். அந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க சார். ஓகேங்களா? நாங்களுமே இதை வந்து ஃபர்தராக செக் பண்ணிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோங்க சார்.
இல்லை சார், எனக்கு பிரச்சனை என்னென்னா வண்டி கேன்சல் ஆகிடுச்சு. இப்போது வண்டியை வச்சு கேன்சல் ஆனதுக்கப்புறம் இன்சூரன்ஸையும் ஆர்டிஓ சார்ஜஸையும் ஹேண்ட்லிங் ஃபீஸும் நீங்கள் வாங்கியிருக்கீங்க.
ஓகேங்க சார்.
அதை நான் வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு நான் கேட்குறேன்.
ஓகேங்க
வண்டியே கேன்சல் ஆகிடுச்சு. இப்போ இதுவும் நீங்கள் கேன்சல் பண்ணல. நான் உங்கள் வெப்சைட்டில் தான் நான் எடுத்தேன். இப்போ பண்ண முடியாது சார், நீங்கள் வெயிட் பண்ணுங்க சார் சொன்னீங்கன்னா அது எப்படின்னு எனக்கு புரியலைங்களே சார்.
சார். அதாவது இந்த இது வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணும்போது உங்களுக்குமே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க சார். இந்த ப்ராடக்ட் வந்து ஒன்ஸ் வந்து கேன்சல் பண்ண ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணதுக்கப்புறமா இது வந்து கேன்சல் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கிடையாதுன்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க சார்.
சரி சார், இப்போ வண்டி அவங்க அப்போ எனக்கு என்ன பண்ணுங்க, அந்த வண்டியை புக் பண்ணி கொடுங்க சார். இதோட இந்த ஆர்டர்லேயே எனக்கு சேம் வண்டி புக் பண்ணி கொடுங்க சார்.
எங்கள் சைட்லேருந்து எங்களுக்கு அகைன் வந்து உங்கள் கஸ்டமரோட மொபைல்லேருந்து ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ண முடியாதுங்க சார். நீங்கள் தான் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
சார் இப்போ நான் சரி சார், நல்லா ஒன்று புரிஞ்சுங்க. அதோட அமௌண்ட் ஒரு 7,000 ரூபாய் 8,000 ரூபா போயிருக்கு. நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள். நீங்கள் இந்த மாதிரி சொன்னீங்கன்னா இப்போ நான் ஃபர்தராக நான் என்ன பண்ணணும்?
கண்டிப்பாங்க சார்.
இப்போ சரி ஓகே, வண்டியோட அமௌண்ட் ரிட்டர்ன் வந்துடும். அப்போ இன்சூரன்ஸ் அவ்வளோதான், நான் போயிடுச்சு அமௌண்ட், அது வராதா?
லைனில் வெயிட் பண்ணுங்க சார். செக் பண்ணிட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க சார்.
இல்லைனா எனக்கு என்ன பண்ணுங்க, அந்த ஆர்டரை திரும்ப ரீஃப்ரெஷ் பண்ணி விடுங்க. நான் வெயிட் பண்ணி டீலர்ட்ட நாளைக்கு போய் சண்டை போட்டு நான் வாங்கிக்கிறேன். அந்த ஆர்டர் கேன்சல் பண்ணாங்களா, அது கேன்சல் பண்ணாமல் திரும்ப இது பண்ணி ரிவோக் பண்ணி விட்ருங்க. நான் டீலர்ட்ட நாளைக்கு போய் நேரில் பேசி எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டு சண்டை போட்டு 1000 ரூபா தானே, 1000 ரூபாயில இருந்தாங்க 1500 வச்சுங்க, இல்லை 2000 வச்சுங்கன்னு சொல்லிட்டு நான் வண்டி வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஓகேங்க சார். லைனில் வெயிட் பண்ணுங்க சார்.
ஆ பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க.
செக் பண்ணிட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் சார். நானுமே செக் பண்ணி பார்த்தேன். எங்களுக்குமே வந்து வேறு ஆப்ஷன் கிடையாதுங்க சார். ஓகேங்களா? நீங்கள் கைண்ட்லி 26 டேட் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபர்தராகவே உங்களுக்கு வந்து அப்டேட் வந்து வாட்ஸ்அப்பில் ரிசீவ் ஆகுங்க சார்.
இந்த 26 சார், அதுதான் சார். இப்போ எனக்கு ஒன்று நீங்கள் அதுக்கு நான் பேசிட்டே இருக்கும்போது அவர் கேன்சல் பண்ணிட்டாரு. உங்கள் ஆள் தான்.
Okay okay
நீங்கள் என்னோட WhatsApp chat, அவங்களோட சேட் எடுத்து பாருங்க, நான் பேசிட்டு தான் இருக்கேன். பேமெண்ட் ரிசீவ் ஆகணும், அவரே ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் பண்ணிட்டாரு. நான் கேன்சல் பண்ணால் இந்த பேமெண்ட்லாம் வருமான்ற டிஸ்கஷன்லேயே அவர் கேன்சல் பண்ணிட்டார்.
okay
ஓகே கேன்சல் this order அப்படின்னு சொல்லி நான் மெசேஜ் பண்ணவே கிடையாது. உங்கள் ஆள் பண்ணிட்டாப்புல.
ஓகேங்க சார். ஓகே
நீங்கள் வேணால் என்னோட சேட் எடுத்து நீங்கள் பாருங்கள். வெஸ்ட்டு அவர்கிட்ட நான் என்கொயரி பண்ணிட்டு இருக்கேன். சரி அப்போ நான் இது கேன்சல் பண்ணா 99,000 எனக்கு வந்துருமா? ஏன்னா நான் அஷூரன்ஸ் கேட்கணும் இல்லையா? அவர் சொல்லாம கொள்ளாம அவரே கேன்சல் பண்ணிட்டாரு. என்ன பண்ணலாம் இப்போ?
ஓகேங்க சார். உங்களோட கன்சர்ன் என்னால் புரிஞ்சிக்க முடியுது. கைண்ட்லி 26 வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது இந்த இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஃபர்தர்
சார் அதான் நீங்கள் சொல்லிட்டீங்களே, என்னோட அந்த அதோட ரீஃபண்ட் வராதுன்னு நீங்கள் சொல்லிட்டீங்களே, அப்புறம் நான் எதுக்கு வெயிட் பண்ணணும்?
கைண்ட்லி 26 வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.
இப்போ உங்கள் டேர்ம்ஸில் கூட, இப்போ நான் டேர்ம்ஸ் பார்த்தேன் கேப்பில், உங்கள் டேர்ம்ஸில் கூட என்ன பண்ணியிருக்காங்கன்னா, டீலர்ட்ட போய் இன்வாய்ஸ் கிரியேட் ஜென்ரேட் ஆனதுக்கப்புறம் தான் இதை நான் யூஸ் பண்ணுற மாதிரி போட்டிருக்கு, இன்சூரன்ஸ் அப்ரூவ் ஆகும்னு சொல்லிட்டு.
நாங்களுமே ஒன்ஸ்
இப்போ நான் இன்வாய்ஸ் எனக்கு ஜென்ரேட் ஆகலல்ல.
ஓகேங்க சார். இன்வாய்ஸ் ஜென்ரேட் ஆனதுக்கப்புறம் தான் இது யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொன்னாங்களா?
ஆமாம், அந்த மாதிரி தான் இருக்குது. அதில் போட்டிருக்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் இப்போ படித்தேன் நான், இப்படி தான் போட்டிருக்கு.
ஓகே.
ஒன்ஸ் நீங்கள் போயிட்டு வண்டி ஓகே ஆகிட்டு நம்ம இன்வாய்ஸ் ஜென்ரேட் ஆனதுக்கு அப்புறமா இதை பண்ணணும். எனக்கு என்னன்னா போனது.
ஒரு ரெஸ்பான்ஸோட பேசிட்டே இருக்கும்போது பையன் லைனை கட் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் ரீச்சே பண்ண முடியல. எனக்கு தெரிஞ்சு ஒரு நாளைக்கு வந்து ஒரு தடவை தான் அவங்களை ரீச் பண்ண முடியும் போல இருக்குது. அதுக்கு மேலே ரீச்சே பண்ண முடியாது. நானும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒன்றும் ஆகல. இப்போ எனக்கு காமிக்கிற ஸ்டேட்டஸ் கூட பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் வந்து பைக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கொடுத்த வண்டிக்கு அந்த 91,800 and something amount start ஆயிடுச்சு. பட் இந்த இன்சூரன்ஸு, ஆர்டிஓ, ஹேண்ட்லிங் சார்ஜஸ் கொடுத்த அமௌண்ட்லாம் அதுக்கு எதுவுமே இல்லை. வெளியே பார்த்தா அரைவிங் டுமாரோன்னு வருது, ஆனால் உள்ளே போய் பார்த்தா கேன்சல் இனிஷியேட்டட் வருது. இது ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டான இது. ஏதோ நம்மளால் விஷயம் தெரியும், மெயில் பண்ணுவோம், கால் பேசுவோம்னு அப்படி தேடி போகிற நமக்கே இந்த நிலைமை அப்படின்னா ஒன்றுமே தெரியாத மக்கள் இப்போ எடுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. இப்போ என் ஃப்ரெண்டு எனக்கு எடுத்து கொடுக்குறாரு அப்படின்னா என் ஃப்ரெண்டு என் கூடயே இருந்து என்ன அசிஸ்ட் பண்ணிகிட்டே இருக்க மாட்டார். ஸோ அப்படி இருக்கிற ஆளுக்கெல்லாம் எப்படி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்? எவ்வளோ பேனிக் ஆவாங்க, அவங்க பேமெண்ட் வருமா வராதான்னு தெரியாது. ஏன்னா சம்பாதிக்கிறவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறாங்க, யாருமே திருடிலாம் எடுத்துகிட்டு வரல. வந்து இந்த அடையாறில் இருக்க ஷோரூம் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறதா இல்லை ஃப்ளிப்கார்ட்டில் பண்ணுறதான்னு தெரியல. ஏன்னா வந்து அடையாறில் அவங்க காசு கேட்க போய் தான் அவங்க வந்து வண்டி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இதே நான் அந்த 1500 ரூபா இல்லை அவங்க கிட்ட 1000 ரூபா பே பண்ணியிருந்தா மேபி வண்டி வந்திருக்குமா இருக்கும். நான் என்ன சொன்னேன்னா, நான் ஆல்ரெடி அதுக்கெல்லாம் பே பண்ணிட்டு இருந்தேன், அந்த மேண்டேட்டரி எக்ஸஸ் இருக்கு, அதுவும் மீறி அவங்க காசு கேட்குறாங்க. ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் நான் வந்து பார்த்தீங்கன்னா பிகினிங்ல சின்ன சின்ன பொருள்லாம் வாங்கியிருக்கேன் தான், இப்போயும் வாங்கிட்டு இருக்கேன், ஒன்றும் இல்லை. பட் பெரிய பொருள்னு போகும்போது ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு ரொம்ப வந்து டிசப்பாயிண்டடாக இருக்குது. கஸ்டமருக்கு தொடவே முடியாது. எந்த ஹீரோ ஷோரூம்லையும் சரி டேரெக்டாக வாங்க போனால் first of all Hero showroom owners எல்லாருமே பார்த்துக்குங்க, ரெஸ்பான்ஸே கிடையாதுங்க. உங்கள் ஷோரூம்ஸில் ப்ரைஸ் தரேன்னு வாங்க, கொட்டேஷன் அனுப்ப மாட்டாங்க. ஆனால் நம்ம ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்கணும். அதில் வெக்ஸ் ஆகி தான் நான் ஆன்லைனுக்கே போனேன். எனக்கு அந்த இவி வெஹிக்கிள் வாங்கினா சரி நம்ம ஓட்டி பார்க்கலாம், நம்ம கிட்ட ஆல்ரெடி 2 பெட்ரோல் பைக் இருக்குது, கார்லாம் இருக்குது, நம்ம வேணான்னு தான் அதில் போனதே. ஆனால் இவ்வளோ ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது. அதுக்கு மேலே அவங்க அப்பா ஒருத்தன் உட்காந்துருக்கான், அந்த ஃப்ளிப்கார்ட்காரன், அவன் டோட்டலாக வேஸ்ட் மக்களே. நீங்கள் வந்து இதுக்கப்புறம் ஃப்ளிப்கார்ட்லாம் பெரிய வண்டிலாம் வாங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு வாங்குங்க. ஏன்னா ஷோரூமுக்கும் ஃப்ளிப்கார்ட்டுக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஏன்னா ஆக்சுவலி நானே சேல்ஸில் தான் இருக்கேன், எனக்கே தெரியும் டீலர்ஸ் தான் போடுவாங்கன்ட்டு. அப்படி உங்களுக்கு ஃப்ளிப்கார்ட்டில் விற்க வர ஆர்டர்ஸை அக்செப்ட் பண்ணிக்க விருப்பம் இல்லைன்னா ஏன் சார் ஃப்ளிப்கார்ட்டில் நீங்கள் போடுறீங்க?
ஏன்னா நானுமே வந்து அந்த சேல்ஸ் ஃபீல்டில் தான் இருக்கேன். டீலர்ஸாக தான் போடுவாங்க, அந்த பிராண்ட்காரங்கள தான் போடுவாங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் போடாதீங்க சார். போட்டுட்டு அவன் ஒரு 2000 ரூபா கேட்கணும், அவன் எதுக்குன்னு கேட்கணும், அதுக்கு நீங்கள் கேன்சல் பண்ணணும். எதுக்கு இந்த பிரச்சனைலாம் பண்ணுறீங்க? இல்லை வர உங்கள் ஷோரூமுக்கு வரவனே உட்கார வச்சு சால்வாக பேசி ஈஸியாக அப்போவே கொட்டேஷன் கொடுங்க. கொட்டேஷனும் கொடுக்க மாட்டீங்க, ஒரு ஃபாலோப்பே பண்ண மாட்டீங்கன்னா மக்கள் இப்படி தான் போவாங்க. இப்படி போனால் அங்கேயும் அதே பிரச்சனை. ஸோ ஃப்ளிப்கார்ட்டும் பிரச்சனை தான் இருக்குது, ஹீரோ ஷோரூமும் பிரச்சனையாக இருக்குது. ஸோ மக்களே, ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் ஒரு பெரிய மதிப்புள்ள பொருளாக வாங்கும்போது நல்லா பார்த்து பண்ணுங்க. ஏன்னா ஃப்ளிப்கார்ட்காரனுக்கே அதோட டேர்ம்ஸ் என்னன்னு தெரில. அந்த வீணாக போனவங்களுக்கு நம்மளே படிச்சு சொன்னால் தான் அவங்களுக்கே புரியுது டேர்ம்ஸு. ஸோ இது எனக்கு நடந்த எக்ஸ்பீரியன்ஸ். எனக்கு இப்போ என்னன்னா, நான் போட்ட அமௌண்ட்டு 99,395 ரூபா வருமா வராதா, இல்லை 91,800 சில்லறை தான் வருமான்னு ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்குது. ஸோ இவர் 26ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ண சொல்லியிருக்காரு. இன்னொரு பொண்ணுக்கு மார்னிங் பேசும்போது, ஐ மீன் லஞ்சில் பேசும்போது அந்த பொண்ணு என்ன சொல்லிச்சு, 30 செப்டம்பர் வரைக்கும் வெயிட் பண்ண சொல்லுது. விவரம் தெரிஞ்ச நம்மளே போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாங்க. மொத்தமாக டிசப்பாயிண்டடு. ஸோ பிக் பில்லியன் டேஸாக இருக்கட்டும், நார்மல் டேஸாக இருக்கட்டும், பெரிய பொருள்லாம் வாங்கும்போது கொஞ்சம் உஷாராக வாங்க. இதே மாதிரி வந்துருச்சு, பேமெண்ட் வந்துருச்சுன்னா அதை பற்றியும் நான் வந்து ஒரு சின்ன வீடியோவோ இல்லை ஷார்ட்ஸாவோ போகிறேன். ஸோ இதோட வீடியோ பிடிச்சிக்கிறேன். சீக்கிரமாக இன்னொரு சூப்பரான vlogல மீட் பண்ணுறேன். அண்டில் டாடா, பாய்.